ரிஷபராசி நேயருக்கு பொறுத்த வரைக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் அவ்வளோ பெருசாக சிறப்பாக இல்லை. நிறைய நெருக்கடிகளை எதிர்கொண்டாங்க. ஏன்னா வந்து ஜென்ம குரு, பத்துல சனி, பத்தில் சனி என்றாலே தொழில் வியாபாரம் போன்றவையெல்லாம் அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்காது. ரொம்ப எதிர்நீச்சல் போட வேண்டிய நிலை இருந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டுட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா, மார்ச் இருபத்தொம்போதுல இருந்து சனியானவர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் பத்தாம் வீட்டில இருந்து பதினொன்னாம் வீட்டுக்கு மாறுதலாகிறார். பதினொன்னுக்கு சனி பயிற்சி ஆகிறது ரொம்ப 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 அற்புதமான அமைப்பு. அதாவது ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய கிரகமான சனி பகவான் ஒரு ராசிக்கு எந்த ஸ்தானங்கள்ல இருந்தா சிறப்புன்னு பார்க்கின்ற பொழுது மூணு ஆறு பத்து பதினொன்னு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கின்ற பொழுது அதாவது வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னுன்னு சொன்னாலும் மூணு ஆறு பதினொன்று தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மூணு ஆறு பத்து என்பது மூணு ஆறு பத்து பதினொன்று என்பது பத்தாம் இடம் என்பது ஜாதகத்துல தான் சிறப்பு, சரி கோச்சாரத்துல சிறப்பு கிடையாது. அப்படி பார்க்கின்ற பொழுது பத்துல சனி இருக்கிறத விட மார்ச் இருபத்தொன்பதுல இருந்து சனி பதினொன்னாம் வீட்டுக்கு மாறுதலாக இருக்கிறது ரொம்ப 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 சிறப்பான அமைப்பு. சனி பதினொன்னுக்கு வந்தா பண வரவுகள் மிக மிக நல்லா இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் கொடுக்கும். நினைத்ததெல்லாம் நடக்கும். தொழில் வியாபாரத்துல அபிவிருத்தி செய்ய முடியும். தொழில் ரீதியாக இருந்த கடன் பிரச்சனைகளை குறைத்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம தொழிலை வந்து புதுசா ஏதாவது செய்யக்கூடிய அமைப்புகள், புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை வந்து அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு யோகங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் நிமித்தமாக இருந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையக்கூடிய ஒரு அமைப்புகள். அடுத்து வந்து திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணையிறது. இந்த மாதிரி ஒரு யோகங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு நாலரை மூணு மாதம் தாண்டிட்டா வந்துடும். முதல் மூணு மாதம் மட்டும் என்ன வாய்ப்பு கிடைக்குதோ, சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதில் உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் பயன்படுத்திட்டு இருந்துட்டா மார்ச் இருபத்தொம்போதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் காத்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து ஆண்டு தொடக்கத்திலேயே ராகு பகவான் பதினொன்னுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு ஜென்மத்தில் இருக்கிறதுனால பண வரவில் ஒரு சின்ன சின்ன தேக்கங்கள் வந்து முதல் மூணு மாசம் இருந்தாலும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு அந்த பண வரவில் இருக்கக்கூடிய தேக்கங்கள் எல்லாம் முழுமையாக மாறி நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போதுல சனி பெயர்ச்சியும் சிறப்பு. மே பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுவார். தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டுக்கு போறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. குருவோடைய கோச்சாரத்திலேயே ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அந்த ஸ்தானங்கள் தான் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு குரு மாறுதலாக இருக்கிறது. அதாவது மே வந்து பதினாலாம் தேதி பயிற்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம்னு சொல்லலாம். இதன் காரணமாக சனி பெயர்ச்சி ஒரு லிஃப்ட்டு, குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பண வரவுகள் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், கொடுத்த வாக்குறுதிகளை கொடுக்க நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகங்கள், குடும்பத்தில் வந்து மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், பிள்ளைகள் வழியில் அனுகூலங்கள், பூர்வீக சொத்து வகையில் ஒரு சாதகமான பலன்கள், இருந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையக்கூடிய ஒரு யோகங்கள், உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல நிலை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள். அடுத்து பார்த்தீங்கன்றால் ஒரு கௌரவமான பதவிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஏதாவது ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்துருந்தால் அந்த பதவி உயர்வை அடையக்கூடிய ஒரு யோகங்கள், படிச்சுட்டு வேலை இல்லாமல் வந்து வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதிலும் குறிப்பாக ராகு கேது பயிற்சி வந்து மே பதினெட்டுல ஏற்படும். அப்படி மே பதினெட்டுல ராகு கேது பயிற்சி ஏற்படுகின்ற போது கேது நாலாம் வீட்டுக்கும் ராகு பத்தாம் வீட்டுக்கும் வர்றது கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குன்னு சொன்னாலும் குரு சனியுடைய சஞ்சாரம் தான் பிரதானமான கிரக சஞ்சாரம். இந்த குரு சனி சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறதுனால ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் முதல் மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு மூலமாக அனுகூலங்கள் ஏற்படும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகள் குறையும். ஹெல்த் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் விலகி உடம்பு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சேமிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அனுகூலங்கள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள் ஒரு நல்ல ஒரு வளமான பலன்களை அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்றது, அடுத்து பார்த்தீங்கன்றால் விநாயகர் வழிபாடு மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லதுமா.